முக்கிய நிகழ்ச்சியான 127வது மலர் கண்காட்சி ஊட்டி அரசினர் தாவரவியல் பூங்காவில் இன்று தொடங்கியது. கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் அங்கு பல வண்ண மலர்களை கொண்டு வடிவமைக்கப்பட்டிருந்த பொன்னியின் செல்வன் அரண்மனை, கரிகாலன் கல்லணை உள்ளிட்டவற்றை பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் ஆ. ராசா எம்பி, அரசு கொறடா ராமச்சந்திரன், கலெக்டர் லட்சுமி பவ்யா மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: பெரும் புலவர் கபிலர் குறிஞ்சிப்பாட்டில் பாடிய மலர்களை மலர்மாரி பொழிகின்றேன் என முத்தமிழறிஞர் கலைஞர் சங்கத்தமிழில் சொல்லியது சிந்தையில் தோன்ற உதகை 127வது மலர்காட்சியை தொடங்கி வைத்தேன். உதகையின் குளுமை, அம்மக்களின் இனிமை என்னை மிஞ்சியது என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். தற்போது துவங்கப்பட்டிருக்கும் மலர் கண்காட்சியில் ஏராளமான மலர்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். இது சுற்றுலா பயணிகளை மிகவும் ஈர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.